அக்டோபர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா தருமபுரியில் ஒரு பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் மூடி வச்சு போராட்டம் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. நம்ம ஊர் தான், பட் நான் ஊரில் இல்லை. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உபரி நீர் திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது இருந்தே செயல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இந்த கையெழுத்து வாங்குறது இது மாதிரி விஷயம்லாம் பரவலாக நடந்துட்டு தான் இருந்துச்சு. அது என்ன உபரி நீர் திட்டம் அப்படின்னா என்ன, இது யார் தலைமையெடுத்து செய்யறதுன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில தர்மபுரி மாவட்டத்துல நாலாம் தேதி போராட்டம் நடந்துச்சு. சரி, இந்த உபரி நீர் திட்டம் அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு எடுத்து அதிகமாக தண்ணீர் வரத்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தண்ணியை ஒரு மோட்டார் மூலியமா அந்த தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கெல்லாம் விடும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதனால அந்த மாவட்டமும் கொஞ்சம் செழிப்பா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும். அதனால அதிகப்படியான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரியிலிருந்து வெளியில வேலைக்கு போறாங்க. அந்த ஒரு விஷயம் குறையும். இந்த விஷயத்தை நான் இப்பதான் ஒரு கொஞ்ச நாளா நோட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகப்படியான போராட்டமும் நடந்துட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது இருந்தே இது பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா குடிநீர் திட்டம்னு வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அமைச்சு கொடுக்கறதுன்றது மிக மிக எளிமையான விஷயமாயிடுச்சு. எங்கேயோ இருந்து தண்ணியை பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ எடுத்துட்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப கடல்ல கலக்கக்கூடிய தண்ணியை இது மாதிரி ஏரியில விடும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பகுதி நிலத்தடி நீர் நல்லாவே இருக்கு. ஏன்னா நம்ம பகுதியில பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. எவ்வளவு போர் போட்டாலும் தண்ணி இல்லை. கிட்டத்தட்ட தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியா தர்மபுரி மாவட்டத்துல ஒரு சில பகுதிகள் இருக்குது. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க சொல்லுங்க, இப்ப இது மாதிரி உபரி நீர் திட்டம் வந்துச்சுன்னா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா அந்த உபரி நீர் திட்டம் அப்படின்ற டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். மோஸ்ட்லி உபரி நீர் திட்டம் மட்டும் பாசிபிள் ஆச்சுன்னா நம்மளுக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகள் இருக்கோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உபரி நீர் திட்டம் இல்லாதனால என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தான் அந்த பதிவில் டீட்டெயிலாக கிளியராக பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டாவது படிச்சிருப்பேங்க. அப்படின்னா சொல்ல போனால் பன்னெண்டாவது படிச்சிருப்பேன். அப்ப இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சைன்லாம் வாங்குவார், தம்பி இது மாதிரி தர்மபுரி மாவட்டத்துக்கு எங்க ஊர்ல ஒரு ஏரி ஒன்று இருக்கு, சொரகாப்பட்டி ஏரின்னு சொல்லுவோம். அந்த ஏரி தான் நம்மளுக்கு ஓரளவு பாசன வசதி, நிலத்தடி நீர். அந்த ஏரியில தண்ணி இருந்தா நம்ம கிணத்துல தண்ணியே வத்தாது. அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏரி இருக்கும். ஆனா அந்த ஏரியில தண்ணி வந்து அதிக வருடங்கள் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா மழைப்பொழிவு, காலநிலை மாற்றத்தின் காரணமாக மழைப்பொழிவு அதிகமாகவே குறைஞ்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறை நம்மளுக்கு ரெகுலராகவே வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் அந்த ஏரியில தண்ணி இருந்தா நம்ம போர் போட தேவையில்ல, கிணற வெட்ட தேவையில்ல, நம்ம பகுதியில நீர் வரத்து எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கும். நாமளும் விவசாயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம்.
ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல கூட அதிகப்படியான நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில தக்காளி வச்சு தண்ணி விட முடியாம காஞ்சிட்டு இருக்கு. நாமளே பார்த்தீங்கன்னா வயல் ஃபுல்லா பண்ணையுமா இருக்கு, மாட்டுக்கு தட்டு, கிட்டத்தட்ட எக்கச்சக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாம நஷ்டமாயிட்டு இருக்கு. இப்ப நாமளே மாடுகள் பதினஞ்சு மாட்டுல இருந்து ரொம்ப லோவா வந்ததுக்கு காரணம் தண்ணி பற்றாக்குறை மட்டும்தான், வேற ஒரு காரணமுமே கிடையாது. தண்ணி பர்ஃபெக்டா இருந்திருந்தா வேண்டிய பசுந்தீவனம் இருந்திருக்கும், நாமளும் மாட்டு பண்ண லாபமா போயிருக்கும், நாமளும் அந்த பண்ணையை ரன் பண்ணிட்டு இருக்கலாம். இது ஒரு நல்ல திட்டங்க. என்னை கேட்ட வரைக்கும் பொலிட்டிக்கலா அப்படிலாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல திட்டம், அந்த உபரிநீர் திட்டம்ன்றது. பட் இப்ப இருக்கிற அரசாங்கமோ என்னவோ ஏதோ தெரியல, ஒரு அக்ரிகல்ச்சருக்கு ஒரு ஈடுபாடே இல்லாத மாதிரி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா பால் விலை ஒண்ணு நிரந்தரமா வைக்கிறது கிடையாது, அதே ஃபீட்ஸ் எல்லாம் தாறுமாறா ஏறுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவையில்லாத துறைகள் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை டெவலப்மெண்ட் பண்றாங்க. அந்த விவசாயத்துறையை மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னு யாருக்குமே தெரியல. ஆனா உபரிநீர் திட்டம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பா விவசாயம் தர்மபுரி மாவட்டத்துல அதிகமா இருக்கும். தர்மபுரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கம்பெனி அது மாதிரி எதுவுமே அதிகமா இருக்காது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓரளவு அது பாத்தீங்கன்னா விவசாய பகுதியா தான் இருந்துட்டு இருக்கு. மிக மிக உபயோகமா இருக்குங்க அந்த உபரிநீர் திட்டம் வந்துச்சுன்னா கட்டாயமா. இதை பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி எடுத்து செய்யும் போது தர்மபுரியில கொஞ்சம் அப்படி இப்படி போராட்டங்கள் நடந்தாலுமே அது ஒரு அவங்க பார்வைக்கு எடுத்துட்டு போறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. சப்போஸ் அது பார்வைக்கு போனாலுமே அதை செய்வாங்களா உடனடியாக அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா ஒரு சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒகேனக்கல்ல குளிக்கவே விட மாட்டாங்க, தண்ணி வரத்து அதிகமாகுது அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த தண்ணி ஃபைனலா எங்க போய் சேருன்னு பார்த்தா கடல்ல போய் சேருதுன்றாங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி தண்ணி ஒண்ணும் ஒரு சில பகுதிகள் திருப்பூர்லயே அப்படி இந்த பல்லடம் குண்டடம் அந்த சைட்ல வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தண்ணி வரத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கும், அப்படியே காஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனா மழை பொழிவுன்றது மிக குறைவா இருக்கும். ஆனா தண்ணின்றது பாத்தீங்கன்னா அந்த கால்வாயில பாத்தீங்கன்னா மழை நீரை சேகரித்து வச்சு ஒரு டேமை கட்டி கரெக்டா இது மாதிரி வறட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஆற்று நீர் பாசனம் அந்த ஓடையில பாத்தீங்கன்னா நீர் திறந்து விடுவாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா விவசாயிகளை வச்சு பயன்படுத்திக்குவாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவை எவ்வளவு வறட்சியிலையும் செழிப்பாக்க வச்சுக்க ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கு. கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க, உபரிநீர் திட்டம் வந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்கா நல்லா இருக்காதான்றது. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் உபரிநீர் திட்டம் அப்படின்றது எனக்குன்றதோட அந்த மாவட்டத்துக்கு மிகச்சிறந்த திட்டமா அமையும். ஒரு ஒரு மாவட்டத்திலும் இது மாதிரி செய்யணுங்க கட்டாயமா. ஏன்னா எவ்வளவோ நீர் பாத்தீங்கன்னா தேவையில்லாம போய் கடல்ல கலக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீரை பாத்தீங்கன்னா நம்ம மின்சார மோட்டார் மூலியமா ஏரிகளுக்கு செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த பகுதி செழிப்பாகும், நிலத்தடி நீர் நல்லாவே உற்பத்தி ஆகும். ஏன்னா மழைப்பொழிவு அப்படின்றது எல்லா பகுதியிலையும் சீரா இருக்கான்னு கேட்டா இல்ல. ஒரு சில பகுதியில் அதிகமா இருக்கு, ஒரு சில பகுதியில குறைவா இருக்கு. அந்த ஒரு சில அதிகமான பகுதியில இருக்கக்கூடிய இடத்துல எதுனா ஒரு டேம்ல போய் சேர்ந்து எதுனா ஒரு வழியா